தமிழகத்துல கடந்த 2 நாட்களா வந்து அமலாக்கத்துறை டாஸ்மார்க் ஊழல் சம்பந்தமா வந்து சோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்க அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு நெருக்கமான இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டிலெல்லாம் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? டார்கெட் உதயநிதி அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அகெயின்ஸ்ட் டிஎம்கே. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அகெயின்ஸ்ட் டிஎம்கே. இப்போ வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அகெயின்ஸ்ட் பாகிஸ்தான் நடந்துட்டு இருக்கிற சமயத்தில் எல்லையில் மாண்புமிகு பாரத பிரதமருடைய ரெண்டு கொள்கை என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒன்று ஊழலுக்கு எதிரான யுத்தம், தீவிரவாதத்துக்கு எதிரான யுத்தம். இரண்டு தான் அவருடைய அடிப்படை கொள்கையாக பாஜக எப்பவுமே பண்ணிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ முதல் பகுதி வந்து ஊழலுக்கு எதிரான யுத்தம் நடந்துகிட்டு இருக்க போது திடீர்னு வந்து பாகிஸ்தான் பண்ண விஷம வேலையினால அது வாழை வெட்டணும்னு சொல்லி அதில் ஃபோக்கஸ் கொடுத்தாங்க. அது முழு நிதித்துறை ஆகட்டும் எல்லா துறைகளும் அதில் இருந்ததுனால இது வந்து நடுவில் நமக்கு ரெஸ்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு இங்கே இருக்கிற ஊபி திமுக ஊழல்வாதிகள் பெருச்சாளிகள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கு, ஜாலியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க போக்கிற வழக்கு சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அமலாக்கத்துறை முழிச்சுக்கிட்டு, ஓ நம்ம போர் நடந்தால் என்ன, நம்ம இந்த வேலையை செய்யணும், நமக்கு அறிவுறுத்துது உயர்நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு 2 தடவை சமன் கொடுத்தும் இந்த Visakan managing director of TASMAC அவரை அப்பியர் ஆகாதனால எப்படி செந்தில் பாலாஜி ஏமாத்தினாரோ தகுடுதத்தம் பண்ணாரோ, அது ஆமாம் கேஜரிவால் நான் பரப்புரையில் இருக்கேன் அங்கே இருக்கேன்னு சொல்லி தகுடுதத்தம் பண்ணாரோ உடனே ஸ்ட்ரெயிட்டாக உள்ள நினைச்சு தூக்கினாங்க. இப்போ நீங்கள் இப்போ கேட்பீங்க, நேற்று ஃபுல்லாக இவ்வளவு தடயங்கள் வாட்ஸ்அப்லாம் ஸ்க்ரீன்ஷாட்டில் கிழிச்சு போட்டு அதில் கூட ஒரு ஊடகத்துறைக்கு நம்ம பாராட்டணும். இன்றைக்கி தான் வந்து தமிழக ஊடகத்துறைங்கிறது கொஞ்சம் மாற ஆரம்பிக்கிறாங்க எலெக்ஷன் நெருங்க நெருங்க. அந்த தமிழ் news 18 ஒரு பத்திரிகையாளர் வந்து நிருபர் வந்து அந்த ஸ்பாட்லேருந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து தடயங்கள்லாம் கிழிச்சு போட்ட வாட்ஸ்அப் சாட்டில் வந்து வெளியில் குப்பையை போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா உதயநிதி ஸ்டாலினோட ஃபோட்டோ வருது, துரைமுருகனோட ஃபோட்டோலாம் இருந்தது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஊடகங்கள் வந்து போலீஸ்க்கு சொல்லி காவல்துறை உடனே உள்ளே இருக்கிற இடி அதிகாரிகளை கூப்பிட்டு
இல்ல, அந்த சேட்ல முக்கியமா வந்து ஒரு வார்த்தை வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த இல்லீகல் பார் வந்து டிஎம்கே அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அந்த பின்னடைவை ஏற்படுத்தும்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல.
இல்லீகல் பார் முதல்ல தம்பி தம்பின்னு வருது.
ஆமா,
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை சில ஊடகங்கள் போட்டிருக்காங்க, தம்பி சார், அந்த சார் யார், அந்த சார் யார், அந்த தம்பி தம்பின்னு கூப்பிடுறதுன்னா ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொதுவாக பேசப்படுற விஷயம் ஏதாவது விஷயங்கள் மற்ற அமைச்சர்கள் பேசினா தம்பியை நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாராம். அப்போ தம்பிங்கிறது யாரை குறிக்கிறது?
ஸோ அந்த தம்பிங்கிற அடைமொழி அந்த கட்சிக்குள்ளேயும் அந்த அரசாங்கத்துக்குள்ளேயும் யாரை கொண்டு பேசுகிறாங்களோ அவங்கள தான் குறிக்குங்கிறது இந்த சேட்லேருந்து தெரியுது. அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இல்லீகல் பாருங்கிறது வந்து மேடத்திட்ட பேசிட்டோம், கமிட்டி ஃபார்ம் பண்ணுறதை பற்றிலாம் சொல்லி அந்த லைன்லாம் வருது பார்த்தோம். மேடம் யார்? அந்த மேடம் யார்? சங்கீதாவா இல்லை வேறு ஏதாவது மேடமா, இல்லை குடும்பத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கிற மேடமா, எந்த மேடத்தை குறிப்பிடுறாங்க அப்படின்னு ஊடகம் இதெல்லாம் வந்து இவங்க எடுத்த டாக்குமெண்ட்ல தெரிய வரும். நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த இதில் கைப்பற்றினோன்னா இணைச்சிருக்காங்க, பேஸ் போட்டு ஸ்டாப்ல இது ஒட்டிக்கிட்டு படித்து பார்த்துருக்காங்க. படித்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் உடனே வீட்டில் நடந்த விசாரணைலேருந்து இது சரிப்பட்டு வராதுன்னு அவர் தூக்கி கொண்டு போய் அலுவலகத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அது அவங்க மனைவியும் தூக்கிட்டு போனாங்க. உள்ளே நுழைஞ்ச அவர் பிள்ளையும் வந்து உடனே ஒரு பேக்கில் எடுத்துகிட்டு வந்தாராம். அந்த பேக்கில் எங்கேயும் திடீர்னு வந்தாருங்கிறது தெரியலங்கிற ஒரு கொஸ்டின் வரவே அந்த பேக்கோட அள்ளி தூக்கி போட்டுன்னு போயிட்டாங்க. அள்ளி தூக்கிட்டு போனவங்க இவங்க போன தடவையே வந்து பெண்களை வந்து ராத்திரிலாம் வச்சு கொடுமைப்படுத்தினாங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணாங்க, அப்படி ஜெண்டர் பாலிடிக்ஸ் எடுத்தாங்க. அந்த ஜெண்டர் பாலிடிக்ஸ் திருப்பி வரக்கூடாதுன்னா அந்த விசாகன் மனைவியும் அவன் பிள்ளையும் வந்து உடனே வீட்டுக்கு அனுப்பிச்சு வீட்டிலேயே வச்சு விசாரிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா சில ஊடகங்கள் சொல்லுது அவங்க மனைவியை அழைச்சிட்டு போய் லாக்கரை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த லாக்கர்கள் பினாமி லாக்கர்களாக இருந்து பல கோடிக்கு சம்பந்தமான பணங்களும் நகைகளும் டாக்குமெண்ட்டும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதனால் கைப்பற்ற உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அங்கே விசாரணை நடந்து இன்னும் அமலாக்கத்துறையில் அதிகாரிகள் உள்ளதான் இருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே இது போயிட்டு தான் இருக்குது விசாரணை. அதுக்கு நடுவில் இன்னைக்கு ராத்திரி வந்து வீட்டில் என்ன ராத்திரி அழைச்சிட்டு போய் துன்புறுத்தினாங்க, பிபி ஆயிடுச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு முன்ன எடுத்த ஜெண்டரை திருப்பி விசாரணை பேசுவாருங்கனால அவரை சாயந்தரம் ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு 5 மணி நேரத்துக்கு அப்புறம் கூப்பிட்டு வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தொடருது விசாரணை. ராத்திரி ஃபுல்லாக கேட்டிருக்காங்க, ரெஸ்ட் கொடுத்து. அவங்களும் உள்ளேயே தங்கியிருக்காங்க அதிகாரிகள். அதனால அவர் ஃபோன் யூஸ் பண்ணுறதோ வேற யாரோட தொடர்பு கொள்வதோ வேற விதமாக தப்பிக்க ஒரு இந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் இந்த அட்டம்ப்ட் சூசைட் கூட பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் சபட்டேஜ் பண்ணி ஒருத்தர் யாரையோ ஒருத்தரை காப்பாற்றணும்னு மிரட்டல் வந்துருமோன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் வராதபடி பாதுகாப்பு வளையத்தில் வச்சு அவருக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து தொடர்ந்து கண்காணிப்பில் நடத்தி இன்னைக்கு காலையில் திருப்பியும் கூப்பிட்டு போயிட்டாங்க அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு. அமலாக்கத்துறை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் விசாரணை தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் தான் இந்த லிங்கில் இந்த வாட்ஸ்அப் சேட்லேருந்து வந்ததுலேருந்து யாரோ ரித்தீஷ்ங்கிற ஒருத்தர் மாட்டியிருக்காரு. அந்த பெரும்புள்ளி சின்ன வயசு தானே, ஒரு 25 வயசு மாதிரி சொல்கிறாங்க. அந்த ரித்தீஷோட வீடு இன்றைக்கு சீல் வைக்கப்பட்டது. இது தெரிஞ்ச உடனே 2 3 நாள் முன்னாடியே அவர் இந்தியா விட்டு தப்பித்ததாகவும் உடனே இவங்க வந்து பல விமானத்துறை விமான நிலையங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் லுக் அவுட் நோட்டீஸ். உங்களுக்கே தெரியும், ஒருத்தரை கண்டுபிடிக்கணும்னா அவரை பாஸ்போர்ட்ல ஏர்போர்ட்ல இன்டர்செப்ட் பண்ணி மறுநாச்சு அவரை கஸ்டடியில் எடுக்கிறதுக்காக இருந்தால் லுக் அவுட் நோட்டீஸ் பேர். அதை உடனே வந்து அது சட்டத்தில் இருக்குது, அதை உடனே போட்டிருக்காங்க. ஸோ எந்த மூலையில் இருந்தாலும் அவரை உயிரோடு பிடிச்சு கொண்டு வர்றது தான் இந்த கேஸினுடைய முக்கியமான திருப்பமாக இருக்கும். அவர் எங்கேயாவது இந்த ரமேஷ் கார் அவங்க கார் ரமேஷ் அவங்கள போட்டு கொன்னாங்களே, அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா இதில் இப்போ ஆனால் அந்த காலம் வேறு இந்த காலம் வேறு. இப்போ எல்லா தடயங்களும் கையில் வந்துட்டதுனால அவர் போனால் கூட வாட்ஸ்அப்பில் போனது அவங்களுக்குள்ள நடந்த டாக்குங்கிறது.
2G வழக்குல கூட சாதிக் பாஷான்ற ஒரு மர்மமான முறையில இறந்தார்.
ஆமாம், அவங்க மனைவி கூட நிறைய போராட்டம்லாம் நடத்தினாங்க. அதுக்கு தோண்டப்படும் கீண்டப்படும் அதிமுகவில் சொன்னாங்க. நீங்கள் ஒன்று கவனிச்சு பாருங்க, இந்த அதிமுகவும் திமுகவும் ஊழல்ங்கிறது போது ஒத்துமையாக போயிடுவாங்க, ஒரே கப்பலில் பயணிப்பாங்க. மற்றது மட்டும் எதிர்முறையில் பேசுவாங்க. அது ஏன் அப்போ அந்த சாதிக் பாஷாவோட மனைவிக்கு அதிமுக ஆட்சி வந்தோன்னே ஏன் நியாயம் பெற்றுக் கொடுக்கல, அந்த வழக்கை ஏன் தோண்டலை? இப்போ இந்த கொடநாடு 21 பெட்டிஷன் கொடுத்தாங்க கவர்னர்கிட்ட, திமுக எதிர்கட்சியாக இருக்கச்ச ஒரு வழக்கு கொடுக்கல. இப்போ திடீர்னு இவங்க மேலே அமலாக்கத்துறை வந்தோன்னே கோவூர் சௌந்தர ராமச்சந்திரன் சொல்லிட்டு முன்னாலேயே அதிமுக அமைச்சர் அவர்ல வீட்டிலும் முன்னாலேயே அதிமுகவோட எம்எல்ஏ அவரும் அந்த பாதிக்கப்பட்ட ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கினால இன்னைக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை போகுது. இத்தனை எங்க பண்ணிட்டு இருந்தது அப்படின்னா ஊழல் பொருள கூட்டணி, ஆனா ஆட்சிக்கு வரும்போது எதிர்கூட்டணி. இதுதான் எடப்பாடியாரும் ஸ்டாலினுக்கு உள்ள வித்தியாசம். ஆனா இதே கருணாநிதி உடாப்புடியா இருந்து ஜெயலலிதா அவர்களை ஊழல் குற்றவாளி சொல்லி கேஸை நடத்தி அவங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்கிறது தெரியும். ஆனா ஜெயலலிதா அவர்கள் எதிர்கட்சி எதிர்மறையாக அவங்களுக்கு மேல வழக்குகளே போடாம ஒரு வழக்கு போட்டால் ஐயோ அம்மா கத்தி ஒரு சிம்பத்தி மாதிரி பண்ணி தடுத்தாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற இந்த அதிமுகவும் திமுகவும் பங்காளி நாங்க தான் சொல்லிட்டு இதுல மட்டும் ஒன்னா பயணிக்கிறாங்க. இப்ப இதை பார்த்தீங்கன்னா இது குறித்து இன்னி நேத்திக்கு உதகமண்டலத்தில் இருக்காரு முதலமைச்சர், அவரது குடும்பமும். இந்த விஷயம் வந்தோடனே ஒரு 5-6 நாள் பயணமாக இருப்பார் என்றதை ஷெட்யூல் போட்டு போயிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவசர அவசரமாக சென்னை திரும்பி இருக்கிறாங்க. இதுல வேற ஒரு மார் தட்டுறாங்க. யாரு? திமுக. இதே சென்னையில முதலமைச்சர் இருந்திருந்தானாக்க இடி உள்ள நுழைஞ்சிருக்காரு. அப்பன்னா இடியை மிரட்டுறாங்களா அவங்க? ஒரு ஜனநாயகமாக இருக்கிற விசாரணை குழுமத்தையே வந்து அமைச்சர் முதலமைச்சர் தான் நடக்காதுன்னு சொன்னாக்க என்ன அர்த்தம்? இதனுடைய அர்த்தம் என்ன? இன்னைக்கு திமுகவோட ஐடி விங்கில போடுறதுதான் பாருங்க, யாரை மிரட்டுறது? ஜனநாயக நாடா இல்ல திமுகவோட நாடா அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? அதையும் தாண்டி இன்னைக்கு வந்துட்டார் இல்லையா, இனிமே நடக்கிறத பாருங்க. இது 24ஆம் தேதி டெல்லி பயணம் இருக்கான். யாருது? அவர் முதலமைச்சருக்கு. முதலமைச்சர் என்ன சொல்றாரு? திரௌபதி முர்மு அவர்கள் 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு எழுப்பி கொண்ட நேற்றுக்கு கண்டனம் தெரிவித்து கார்ல பேசுறாரு. அப்ப இருக்கு இப்ப எதுக்கு நீங்க டெல்லிக்கு போறீங்க? இது வந்து நாடோடைய மாநில சுயாட்சிக்கு எதிரான இது, அது செய்யறாங்க தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எதுக்கு நீங்க டெல்லிக்கு ஓடுறீங்க? டெல்லியில இருக்கிறது வந்து மத்திய அரசு இல்ல, நீங்க மாநிலத்தை இங்க இருக்க வேண்டியதானே, ஏன் ஓடுறீங்க இப்ப அப்படி பொதுமக்கள் கேட்பாங்கல்ல, பார்ப்பாங்கல்ல, பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த வழக்குக்கு வருவோம்.
ஒருவேளை இந்த ஊழல் வழக்குகள் எல்லாம் வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஏதாச்சும் மறைமுகமான பேச்சுவார்த்தைகள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது இதில் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க வச்சுக்கோங்களேன். அதாவது என்ன சொல்றது, இவ்வளோ சேட் ஆனால் உயர்நீதிமன்றத்தில் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஒரு மூணாவது ரவுண்டு, முதல் ரவுண்டு இந்த 10 ரூபா கேஸு, அடுத்த ரவுண்டு இந்த சிபிஐ அமலாக்கத்துறை எங்களை கேட்காம உள்ள நுழைஞ்சது, அதுக்கு அடி வாங்கின கேஸு, மூணாவது கேஸு இப்போ எஃப்ஐஆர் எல்லாம் க்ளோஸ் பண்ண பார்க்கும்போது சிபிஐகிட்ட போகணும், உயர்நீதிமன்றம் போயிருக்கு 3 முறை. அப்போ மூணாவது முறை இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு மத்திய அரசினுடைய கதவை தட்டி அது வழியாக நம்ம தப்பிக்கலாம் பார்த்தானாக்க உயர்நீதிமன்றம் விடாது. ஏன்னா பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஊழலுக்கு எதிரான யுத்தத்தை செய்யுங்க அப்படின்னு போன ஜட்ஜ்மெண்ட்ல வந்திருக்கு ரெண்டாவது கேஸில். அப்போ மூணாவது கேஸில் விடுவாங்களா? அதுக்கு மத்திய அரசு வந்து ஏற்றுக்குமா இவருடைய கோரிக்கையை? அப்படி ஏற்றுக்கிட்டாங்க இந்த ஜனநாயக நாட்டில் ஊழலுக்கு எதிரான யுத்தம் செய்கிற பாஜகவினுடைய மதிப்பு போயிடும். அதனால ஒரு கால் இதுதான் கேஜரிவாலுக்கு இதே சாராய லைன், அதே டெண்டர் கொடுத்த இதில் பாலிசி இஷ்யூவில் அப்படிதான் வச்சு ஆப்படிச்சாங்க. அதனால இதை விடவே மாட்டாங்க. இவர் என்னதான் முயற்சி எடுத்தாலும் திமுக என்ன நினைக்குது, எப்போதுமே நம்ம டைரக்டா இருந்தால் தான் நம்ம கை வைப்பாங்க. இந்த மாதிரியே ஒரு 10-15 சாதிக் பாஷா, ரமேஷ்காரு, இந்த மாதிரி 10 பேர் வேற வச்சு அவங்கள செய்ய வச்சுட்டு அவங்கள ஸ்கேப் கோட்டா காட்டிட்டு பலிகாடு ஆக்கிட்டு நம்ம தப்பிக்கிறாங்கிற ஊழல். ஆனால் இந்த தடவை இது எலக்ட்ரானிக் ஏரா, சேட்டலைட் ஏரா, எல்லாமே டிஜிட்டல். அப்போ இருக்கும்போது கட்டாயம் மாட்டுவாங்க. அந்த காலத்தில் அவ்வளோ டிஜிட்டலாக இல்லை. அதனால் இப்போ போடுற பிளான் இருக்காது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கவனிச்சுட்டு வரேன், நீங்கள் கவனிச்சிங்களா இல்லை தெரியாது சகோதரர், ஒரு வாரமாகவே உதயநிதி ஸ்டாலினுடைய வெளியில் அப்பியரன்ஸை காணும். ஈவன் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, சட்டமன்றம் நடக்குது, சட்டமன்றம் நடக்குது, அவருடைய துறையை பற்றி படிக்கிறதுக்கான அறிக்கையை கூட முதலமைச்சர் தான் படித்தார். துணை முதலமைச்சர் வரல, மானிய கோரிக்கைக்கு வரல அவர் சட்டமன்றத்துக்கு.
ஆமாம், மானிய கோரிக்கை.
அதை கூட வந்து எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கலாம். ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும் என்ன விஷயத்தினால இப்படி பதுங்குறாங்க. ஏன்னா 2017லேருந்து வருதுங்க எஃப்ஐஆர், 2017லேருந்து 2024 2 பேரும் ஆட்சியில் இருக்காங்க. யாரு? அதுக்கு அப்போ வந்து தங்கமணி வந்து அந்த சாராயத்துறையை பார்த்தாரு அதிமுக.
ஸோ இந்த இடத்துல விசாகன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து அப்ரூவரா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? ரத்தீஷோட வீட்லயும் இன்னைக்கு சீல் வச்சிருக்காங்க.
அதாவது ரத்தீஷ் வீட்டில் சீல் வச்சா கூட அந்த டாக்குமெண்ட் அதனுடைய கனெக்டட் கான்வர்சேஷனில் இப்போ விசாகன்ட்டே கிடைக்கும், விசாகன்ட்ட கிடைக்கும். அதையும் தாண்டி சில பாலிவுட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்லாம் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா 3 படம் எடுத்த, 4 படம் எடுத்த, சாதாரண ஒரு ஜுவல்லராக இருக்காரோ சேலத்தில் ஒருத்தர், அவருடைய மகன் குறுகிய அளவிலே 3 பெரிய நடிகர்களை வச்சு படம் எடுத்திருக்காரு. அப்போ இவங்க பண்ணுற பிளாக் மணி எல்லாம் பாலிவுட் அந்த சினிமா துறையில் புழக்கிறாங்க. அதனால இன்னைக்கு சினிமா துறையில் துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சருங்கிற வேலையை விட சினிமா துறையில் மும்முரமாக இருக்காங்கிறது இப்போ அப்பட்டமாக சொல்கிறாங்க. அந்த படங்கள்லாம் நிறைய ஒரு லிங்க் வந்து மாட்டோம். இது யாரையுமே வேண்டாம். ஒரே ஒரு ரித்தீஷை தட்டினாலே, தோலை உருவினாலே, தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு பேய் அடி அடித்தாலே அத்தனை விஷயம் வெளியில வருங்க. அவரை பிடிச்சு கூட பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்தந்த இவங்களுக்கெல்லாம் எப்படி திடீர்னு இவ்வளோ பணம் வருது? நான் ஒரு 2 லட்சம் ரூபாய் வேலையில இருக்கிறவன் ஒரு 3 வருஷத்துக்குள்ள ஒரு 20 கோடிக்கு ஒரு வீடை கட்டினேனாக்க பொதுமக்கள் பார்க்க மாட்டாங்களா? எப்படி அவங்களுக்கு பணம் வந்ததுன்னு? அதே மாதிரிதான் 3 படம். அதை தவிர இப்போ அதில் என்ன வருதுன்னா, அந்த சொல்ற பாஸ்கரன் சொல்றாங்க, அவருடைய வீட்டில் கூட இன்னைக்கு விசாரணை போயிட்டு இருக்கு ரெண்டாவது நாளா. அவர் யாருனாக்க, அவருக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி திருமணம் நடக்கிறது. அந்த திருமணத்துக்கு முதலமைச்சர் போய் ஆசீர்வாதம் பண்றாரு. எதனால? இவங்களுடைய பிசினஸ் லிங்க். அவர் யாருனாக்க மூக்கா முத்துன்னு சொல்லி கருணாநிதி அவர்களுடைய மூத்த மகன், அவருடைய பெண் வைத்த பேரனை தான், பேத்தியை தான் இவர் கட்டியிருக்காரு. அங்கேயும் குடும்பத்தோட லிங்க் அந்த வகையில் பரிச்சயமாகி வராரு. அப்ப இந்த குடும்பங்கள் ஜனநாயகத்தை பத்தி, மாநில சுயாட்சியை பத்தியும், மோடி அவர்களை பத்தியோ இல்லை மாண்புமிகு குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களை பத்தி பேசுறதுக்கு என்ன வாய் இருக்கு? அவங்க சரவண அவர் என்ன பேசுறாருன்னு தெரியல. அதாவது கட்சிக்கு வந்து பாஸ் கொடுத்தா என்ன வேணா பேசலாமா? இன்னைக்கு கேட்கிறாரு, அவருக்கு என்ன உரிமை இருக்கு, எதுக்கு பேசுறாருன்னு தப்பு தப்பா வந்து ஆங்கில ஊடகங்களை பேசுறாங்க. எங்க ஒரு கேள்வி 14 கேள்வி கேட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றம் என்ன பண்ண போகுது? அந்த கேள்விக்கு பதில் கொடுக்கும், பதில் கொடுக்காம இருக்கலாம். பதில் கொடுக்காம இருக்கலாம், உனக்கு சாதகமாக போகுது. ஏன் கேள்வி கேட்டதே எதுக்கு முதலமைச்சர் கண்டனத்தை தெரிவிக்கிறாரு? அவசியம் என்ன? என்ன பயம்? இந்த காவேரி டிஸ்பியூட்ல ஏன் உச்ச நீதிமன்றம் அந்த கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லலைங்க? காரணம் என்னன்னாக்க, காவேரி டிஸ்பியூட்ல அது பொலிட்டிக்கல் இஷ்யூ. பங்காரப்பா கதவு தண்ணீரை திறக்க மாட்டேன் அப்படின்னு இங்க சொன்னது பொலிட்டிக்கல் இஷ்யூ. அதனால அந்த ரெஃபரன்ஸை நான் ஆன்சர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. அதை திருச்சி பேசிய வில்சனை வன்மையாக கண்டிக்கிறோம், மக்கள்கிட்ட பொய்யை கொண்டு போய் சேர்த்ததுக்கு. அந்த வழக்கில் ஒரு கொஸ்டின் ஆஃப் லா பற்றியும் அது சம்பந்தமான விஷயங்கள் ஃபேக்டுமாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் கேள்விகள் எழுப்பப்பட்டால் குடியரசுத் தலைவர் 142 கீழே கேள்விகள் எழுப்பப்பட்டால் கட்டாயமாக உச்ச நீதிமன்றம் அதை எடுத்து ஆண்டு அதுக்கான அறிவுரைகளை கட்டாயம் கொடுக்க வேண்டும். இதுல சட்டம்தான். சட்டம் ஏன்னாக்க இறையாண்மை தான் எல்லாத்துக்கும் கிரீடம். Constitution is supreme. கான்ஸ்டியூஷன்லேருந்து வர அதிகாரங்கள் தான் குடியரசு, கவர்னர், ஜுடிஷியரி, லெஜிஸ்லேட்டர் 3 பிரிவு வருது. அப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்த நீதி அரசர்கள், அதுக்கப்புறமா ஆளுமை பெறுகிற அமைச்சர்கள், எல்லாருக்குமே பவர் கொடுக்கறது இறையாண்மை தான். அந்த இறையாண்மையிலேருந்து வர பவரை வச்சுக்கிட்டு தான் வந்து இவங்க பண்ண முடியுமே தவிர, அதுதான் சொல்றோம், அதை மாற்றி சொல்லி சொல்லி நீதி அரசு சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் சொல்றோம். இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வி. ஷாபானு கேஸில் இஸ்லாமிய பெண்களுக்கு 125வது CRPC குற்றவியல் சட்டத்தின்படி ஜீவனாம்சம் கொடுக்கலாம், இந்துக்களுக்கு மட்டுமில்ல அது இஸ்லாமியர்களுக்கு பொருந்தும் சொன்னதை ராஜீவ்காந்தி அவர்கள் UPAல காங்கிரஸ் DMK இருந்த பொழுது அதை முறியடிக்கும் விதமாக இஸ்லாமிய பெண்களுக்கு துரோகம் செய்யும் விதமாக சிறுபான்மையரை பாராட்டுங்கன்னு சொல்ற திமுக அரசு கூடவே இருந்து உடனே சட்டத்தை அமெண்ட்மெண்ட் பண்ணி மாத்திட்டாங்க, கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல மாத்திட்டாங்க. அப்ப இறையாண்மையை வந்த பதிவை வந்து கொடுத்த சட்டத்தை நீங்க மாத்தினீங்கனாக்க ஏன் இப்ப குடியரசுத் தலைவர் நினைச்சா ஒரு மரியாதை கொடுக்கணும் உச்ச நீதிமன்றத்துக்குன்னு அந்த கேள்விகளை இப்ப ஏன் வந்து திருப்பியும் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணக்கூடாது? அவங்க திருத்தம் செய்யலாமே, அவங்க இருக்கிற பவரை கொண்டு வந்து திருத்தம் செஞ்சுட்டாங்கன்னா இவர் கேட்ட கேள்விகளை எங்க போவா? அது கூட தரங்க, சின்ன விஷயம்தான். என்ன, துணை வேந்தரை நான் நியமிக்கணும், நீங்க நியமிங்க, ஆனா ரிமூவ் பண்ற பவர் யாருக்கு? கவர்னருக்கு, ரைட்டா? இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்த கேள்வி வரும். அவங்க கேட்கறச்ச இன்னைக்கு சாதாரண மக்களுடைய வழக்குகள் ஏன் இவ்வளவு நிலுவையில இருக்கு, அதுக்கு உங்களுக்கு கால அளவு இருக்குல்ல, ஏன் அப்ப பண்ண மாட்டேங்கிறீங்க? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு பொதுமக்கள் புகார் மனுக்களை கொடுக்குறாங்க, தனக்கு நடக்கலை பட்டா மாற்றங்கள்லாம். அப்ப தமிழக அரசு மாச கணக்கா பெண்டிங்ல போடுறாங்க, வருஷ கணக்கா பெண்டிங் போடுறாங்க. அதனுடைய விளைவு தான் 14,000 இன்னைக்கு 14,000 தாண்டுகுது தமிழக அரசுக்கு எதிரான வழக்குகள் உயர் நீதிமன்றத்தில். அவருக்கு கால அளவு கிடையாதா? துறைகளுக்கு கால அளவு கிடையாதா? ஒரு செங்கல்பட்டுல ஒரு பட்டா மாற்றத்துக்கு ஹைகோர்ட் கொடுத்த ஆர்டருக்கு அந்த அம்மா தாசில்தார் சொல்றாங்க, முதலமைச்சர் வேற ப்ரோக்ராம் இருக்கு, அதனால 10 நாள் வேலை பண்றாரு. இப்போ முதலமைச்சர் 5 வருஷத்துல இருக்காங்க, பொதுமக்கள் ஒன்று வரி சம்பளத்துல இவன் வரி பணத்துல சம்பளம் வாங்குறீங்க, என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? முதலமைச்சர் மட்டும் தான் உங்களுக்கு முக்கியமா? அப்போ பொதுமக்களுடைய இது பின்னாடி தங்க போகுது. அதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்றாரு? ஏம்மா என்ன வச்சுக்கிட்டு அவங்களாம் டிலே பண்ணாத, முடிக்கணும். இன்னொன்னு, ஒவ்வொரு அமைச்சரகத்தையும் சரி, ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தையும் சரி, அந்தந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்ல அந்தந்த அதிகாரிகள் திங்கட்கிழமை அன்னைக்கு குறை தீர்க்கும் முகாம் வந்து கட்டாயம் இருக்கணுங்கிற இருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் வாங்கினதை இந்த கால அளவுக்கு திருப்பி அனுப்பணும். ஏன் முதலமைச்சர் ஆணை ஜீவோ போட மாட்டேங்கிறாரு? இவருக்கு மட்டும் கால அளவு இல்லையா? அதே நாள தான் 2017லிருந்து 2025 வரைக்கும் எஃப்ஐஆர்களை கால அளவு இல்லாம கடப்பில் போட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை மு.க. ஸ்டாலின் அவர்கள் துறையில் தான் வருகிறது. அவர் தான் அதற்கு அமைச்சர். அவர் இதற்கு இவர் என்ன பதில் சொல்கிறார்? இப்ப கால அளவில் 8 வருஷம் இந்த கால அளவில் நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது பிக் அண்ட் சூஸ். எனக்கு வேணும்னா நான் இப்படி இருப்பேன், உனக்கு வேணும்னா அப்படி இருப்பேன், இதுதான் கூற்றா? அதுதான் இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கிடுக்குப்பிடி போடுது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அலறுது எங்க பார்த்தாலும். ஆனா இந்த அலறல் வந்து இந்த மணல் அலறல் மாதிரி நிற்காம நிச்சயமாக இந்த தடவை உறுதியா இருக்கும் அமலாக்கத்துறை. ஏன்னா வழக்குகள் வழியாக அவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால கெடுபிடி ஜாஸ்தியாகும். இதை பார்த்தீங்கன்னா இதை பற்றி டிபேட் கிடையாது, எந்த ஊடகங்களும் டிபேட் கிடையாது. இதுக்கு பணத்துக்கு அடிமையாகும் ஊடகங்கள் கான்ஸ்டியூஷனுடைய ஃபோர்த் பில்லராக இருக்கவே முடியாது. மக்களுடைய பேச்சாளர்களாவோ ஊதுகுழலா இந்த ஊடகங்கள் இருக்கவே முடியாது. அப்படின்னா அவங்க வந்து நேரடியாக அப்படியே கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி பிஆர்ஓ மாதிரி போயிடலாம் இந்த டிபேட்டரெல்லாம். அதான் எங்களுடைய கருத்து. நேர்மையான உன்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டியதானே. நீங்கள் சமநிலையில் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு சொல்ல வேண்டியதானே. ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய போட்டோ கிடைச்சதுன்னு ஒரு ஊடகவியலாளர் மெயின் ஸ்ட்ரீமில் பேசுகிறாரு. அப்போ அதுக்கு மறுப்பு தெரிவித்து அவரை வந்து ஏன் இன்னைக்கு பதில் கொடுக்கல? ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் உயர் அதிகாரி யாரு, சாராயத்துறையாக இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் வீட்டு வாசல்ல கடந்ததுன்னு ஏன் முதலமைச்சர் இது குறித்து இன்னைக்கு விளக்கம் தெரிவிக்கல? ஏன் அமைதியா இருக்காரு? கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆக போகுது, ஏன் அமைதி கேட்கிறாரு? அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு பதில் சொல்ல மாட்டாரு. உச்ச நீதிமன்றத்தில் நான் 14 கேள்வி கேட்ட குடியரசுத் தலைவரை பத்தி உடனே மீடியாவில் பேசுவாரா? அப்ப இது இவர் கீழே இருக்கிற தமிழக அரசுல இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிற குற்றங்களை பத்தி அவர் பேச மாட்டாரா? ஏன் துணை முதலமைச்சர் பேச மாட்டாரா? துணை முதலமைச்சர் செங்கல்ல தூக்கி காட்டினார மத்திய அரசு வேலை செய்யலைன்னு. உங்க அதிகாரி வீட்டில் இன்னைக்கு ரெய்டு நடக்குது. முதல் முறையாக சத்தியமாக சொல்றோம், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கிடுக்குப்பிடியில இருக்காருனாக்க எவ்வளவு பெருத்த அவமானம் இது எங்கேயாவது கேள்விப்பட்டு. அப்ப ஜனநாயகத்துல மக்களுடைய வரி பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க கொள்ளடிக்கிற நீங்களே எப்படி ஐஏஎஸ்? இதுதான் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் இருக்கக்கூடாதுன்னு நம்ம வலியுறுத்தி சொல்றோம். மெரிட்ல வர ஐஏஎஸ் எக்ஸாம் மட்டும்தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுக்கணும். இந்த கன்ஃபர்ட் ஐஏஎஸ்லாம் அவங்களாம் அடிமை, கொத்தடிமை. இவங்க எப்படி கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வராங்க? பொட்டி கொடுத்து அந்த மீன் பிடிச்சி இதுதான் வருதா மக்கள் பேசுகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அறிவு இருக்கும்? அவங்க மேலே இருக்கிறவங்களுக்கு அடிப்படை 5 வருஷம், இவங்களுக்கு 5 வருஷம் இருக்கு. இதுலேயே பாக பிரிவினை அதிமுக திமுக அப்படின்னு செக்ரட்டரியேட்லேயே பிரிவான அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க அவங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க, இவங்க அவங்களுக்கு. இது இந்த நிலை வந்து 60 வருஷமா தமிழகத்தில் ஓடிட்டு இருக்கு. இது மாறணுங்கிறது ஒண்ணு. இப்போ என்ன பண்ண போறாரு? இப்போ விசாகனை கூட்டு போயிட்டாரு. விசாகனுக்கு தலைமை செயலாளர் வந்து கைது செய்வதற்கு அனுமதி கேட்கறதா இப்போ நான் தொடர்பு கொண்ட ஒரு தகவல் வழியாக தெரிய வருது. என்னன்னாக்க டெல்லி அமலாக்கத்துறையை பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அந்த டெல்லி அமலாக்கத்துறை உள்துறை அமைச்சகத்து வழியாக இங்கே இருக்கிற தலைமை செயலாளர்கிட்ட பேச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிலைமையில நீங்கள் பர்மிஷன் கொடுத்துதான் ஆகணும். பர்மிஷன் உள்துறை அமைச்சர் மூலயமா அவங்களை தூக்கிட முடியும். எந்த படியில இருந்தாலும் தப்பிக்க முடியாது. ஆனால் சட்ட 5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி வெக்கீல வைக்கிறேன்னு போவாங்க. அந்த லூப் எல்லாம் தடுக்கிறதுக்கோசரம் தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க, அதை முறையா செய்யணும்னு சொல்லிட்டு டெல்லியில ஆலோசனை நடக்குது. எந்த நிமிஷம் வேணாலும் அவர் வந்து தூக்கப்படுவார். அவரை விட்டுட்டாங்கனாக்க பிடி விட்ட மாதிரி ஆகும். இது மத்திய அரசுக்கு நெருக்கடி ஆகும். வருங்கால தமிழக பாஜகவுடைய எலெக்ஷன் இங்கே இருக்கு தமிழகத்துல. அப்ப அந்த கூட்டணிக்கு நெருக்கடி வருங்கிறதுனால கட்டாயமாக உள்துறை அமைச்சகம் தலைமை செயலாளருங்கிறவர் இப்ப இவங்களுக்கு வேண்ட உதயச்சந்திரன் எல்லா அதிகாரிகளுமே உண்மையான விஷயத்தை நாணயமா நடந்தானாக்க இவ்வளவு ஊழல்கள் வராது. அது காரணமே இவங்க தான். ஆனால் உள்துறை அமைச்சகம் தலையிடும் போது கட்டாயமாக விசாகனது அரெஸ்டும், அதை தாண்டி அந்த செயின் ஆஃப் ஆக்ஷன்ல யார் யார் வராங்களோ அத்தனையும் வளையத்தை வருவாங்க. இது நடக்கும். அரெஸ்ட் ஆனதோடு நிற்கிறது பிரயோஜனம் இல்லைங்க. இன்னைக்கு சீல் வச்சிங்க கேட்கணும்.
சீல் வைக்கப்பட வேண்டும். ஏன்னா எப்போ கிழிச்சு இவங்க வெளியில போடுறாங்களோ, அதாவது இது ஒரு புது கலாச்சாரம். மத்திய அந்த இவர் நீதி அமைச்சர் பார்த்தீங்களா, நீதி அரசர் வீட்டு வாசல்ல நோட்டுகள்லாம் எரிக்கப்பட்டது, வெளியில சுற்றி வர ஸ்காட்டடை கலந்தது. இப்போ டாக்குமெண்ட் அப்ப அந்த நீதி அரசருடைய ஊழல் வழக்கிலையும் இந்த திமுக செயல் பார்த்தா, அப்ப அந்த நீதி அரசரே திமுக உடைய அரசாங்கத்தை சேர்ந்தவங்க யாராவது பார்த்துருப்பாங்களோங்கள சந்தேகம் பொதுமக்களுக்கு வருது இல்லை. அது எப்படி ஒரே இது சயின்டிஃபிக் மெத்தட் மாதிரி வருது? அங்கே நெருப்பில் பத்தின மாதிரி சிதறி கிடக்கு, இங்கே கிழிச்சு போடுவ சிதறி இருக்கு. இது என்ன புது கலாச்சாரங்க? மக்கள் எந்த அளவுக்கு ஏமாத்த பார்க்குறாங்க இவங்க. அதனால என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நிச்சயமாக தலைமைச் செயலாளரை தொடர்பு கொண்டு அவர் ஒத்து வரவில்லைன்னாக்க அவரும் விசாரிக்கப்படுவார், நிதி செயலாளரும் விசாரிக்கப்படுவார். ஏன்னா இது எல்லாமே கனெக்டட். அன்னைக்கு இவர் பழனிவேல்ராஜன் சொன்ன மாதிரி, தியாகராஜன் சொன்ன மாதிரி 40,000 கோடி லீக்கு காட்டுது, 30,000 கோடி லீக்கு காட்டுதுன்னா நிதி செயலாளர் விசாரிக்கப்பட வேண்டிய தருணத்தில் இருக்காருல்ல, அடுத்த செயின் நாங்கள் பாயும் இல்லை. அதனால எஃப்ஐஆர் இந்த இடத்துல முக்கியமான சட்டம் ஒன்று சொல்கிறேன், எஃப்ஐஆரை இவங்க க்ளோஸ் பண்ண பார்த்தாலும் இப்போ இவர் விசாரித்த தடயங்கள் இருப்பதனால ஹைகோர்ட் எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ண செல்லாதுன்னு நிச்சயமா இந்த சிபிஐ ஒப்படைங்கன்னு சொல்லும். இது நடக்கும் அடுத்த வாரம், வேணா பாருங்க.